Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பெயர்ச்சி உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேருமே ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு மாதமாக ஒரு ராசியில் இருப்பாங்க. அப்போது இந்த சுக்கிரன் இப்போது மீனராசியில் இருக்கார். மீனராசியில் இருந்து மேஷ ராசிக்கு மாறப்போகிறார். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த வருகின்ற இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த மாதம் மே மாதம் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் வரைக்கும் மீனத்தில் இருக்கிற சுக்கிரன் மேஷத்துக்கு மாற போகிறார். அதுக்குண்டான பலன்களை தான் இப்போது சொல்ல போகிறோம். இப்போ சுக்கிரன் பார்த்தாக்கா ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். அதாவது ஆசைப்படுறதை வாங்கணும், நினைக்கணும், வாழணும், நல்லா வாழணும், அதுன்னு முக்கியம். தேவலோக வாழ்க்கை, இந்திரலோக வாழ்க்கை அப்படி தான் சொல்லுவோம். அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவன் நல்லா சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கான், நல்லா எல்லா வசதியோடு இருக்கான்பா. எல்லா வசதிகளுடன் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் சுக்கிரன் கொடுக்குற வாழ்க்கை. சுக்கிரனுக்கு அந்த காரகத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு கலத்திரக்காரகன்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் வச்சு தான் அந்த மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு கொண்டாந்து. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரனுடைய அருள் இருக்கணும், சுக்கிரனுடைய பார்வை இருக்கணும், சுக்கிரனுடைய பலன் இருக்கணும். அப்போ தான் நல்லபடியாக வாழ்க்கை அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது மீனராசியில் இருந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இருந்தார். உச்சம் பெற்று இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதனோடு இருந்தார். இப்போது அதுலேருந்து வந்து மேஷராசிக்கு வர்றார். மேஷராசிக்கு வரும்போது அங்கே குரு இருக்கிறார். குருவோடு சேர்ந்தும் சூரியன் சூரியனும் அங்கே இருக்கார், சூரியனோடும் சேர்றார். பொதுவாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலே இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும். இது ஒரு வகையில் பார்க்கும்போது மாங்கல்ய தோஷத்தை கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஜாதக பிறந்த ஜாதகத்தில் இருக்கும்போது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சரியில்லை. இது இல்லாமல் சூரியன் உச்சம் பெற்றிருக்கார் மேஷராசியில். ஆனால் குரு கூட இருக்கார். குரு கூட இருந்தாலும் சுபகிரகம் தான், இருந்தாலும் குருவுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது என்று சொல்லப்படுகிறது. அப்போ குருவாகப்பட்டவர் தேவகுருன்னு சொல்கிறோம், சுக்கிரன் வந்து அசுரகுருன்னு சொல்கிறோம். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் குருவாக விளங்கப்படுகிறார்கள். அப்போது சூரியன் பார்த்தா எல்லாற்றுக்கும் மேலானவர், அவர் தான் ஈஸ்வர அம்சம், சிவனுடைய அம்சம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இந்த மூணுமே சேரும்போது நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது. இனி வரும் அந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி நேயருக்குண்டான பலாபலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் இந்த சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு இருந்தார். இப்போது ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஆறிலேருந்து அவருடைய பார்வை உங்கள் ராசியோடைய பன்னெண்டாம் இடத்துக்கு படுது. அப்போது ஆறில் இருக்கனால என்ன பலன்கள், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கலாம் என்ன பலன்கள், அந்த அதனால தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். அப்போ சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கும்போது நல்லது தான். ஏன்னு சொல்கிறேன்னா அந்த சேர்க்கை வந்து நல்லா இல்லை. குருவும் சூரியனும் இருக்காங்க, சுக்கிரனுக்கு ஆகாத கிரகங்கள். அப்போது அவங்க ஆறில் இருக்கிறது நல்ல விஷயமா சொல்லப்படுது. அந்த நற்குணங்கள் நற்பலங்கள் வந்து கண்டிப்பாக விபரீத ராஜயோகத்து மூலிமா நடக்க போகுது. அப்போது ஆறாம் இடம்ன்றது கடன் வழக்கு பிணின்னு சொல்லப்படுது. அப்போ நீங்கள் இது வரைக்கும் கடன் கேட்டிருப்பீங்க, லோன் கெட அப்ளை பண்ணியிருப்பீங்க, தள்ளி போயினே இருக்கும், தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பீங்க, நேரில் போய் பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு பலனுமே இருந்திருக்காது. அப்போது அப்பேற்பட்ட கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கடன் கண்டிப்பாக கிடைக்கும். வழக்குகள் தள்ளி போயிருந்தோம், அது ஒரு சுமூகமான நிலைக்கு வந்த நேரம். ஒரு ஒரு கேஸ் போட்டிருப்பீங்க, அது மூலியமாக கொஞ்சம் பணம் வர வேண்டியிருந்தாக்கா அது வரும். ஒரு ஃபுல்லாக வரல கூட உங்களுடைய கோரிக்கை ஏற்று ஒரு பார்ட்டாக தரோம், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தரோம் அப்படி கூட சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் கூட நடந்திருக்கு. அது மாதிரி தான் வரும். அது இல்லாமல் எதிராளிலாம் வந்து கொஞ்சம் நட்பு பாராட்டி, சரி எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் படுத்திட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கொஞ்சம் உதவி எல்லாம் பண்ணுவாங்க உங்களை பார்த்துட்டு. அப்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி பலன்லாம் நடக்கும். அவர் பார்வை பலன் வந்து பன்னெண்டு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடம்ன்றது வெளியூர் வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய அந்யோன்யம் இதெல்லாம் சொல்லப்படுது. அப்போது சுக்கிரன் அந்த இடத்த பார்க்கறனால இது நாள் வரைக்கும் பிரிஞ்ச இந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவாங்க. வீட்டிலே இருந்திருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க, ஒருத்தர் மத்தி வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு சைகையிலேயே பேசிகிட்டு இருப்பாங்க, அப்படிலாம் இருந்திருப்பாங்க. அவங்களாம் இப்போ இணைஞ்சு பேசுவாங்க, வெளியே போயிட்டு வருவாங்க. அவங்களுடைய தாம்பத்திய நெருக்கம் அதிகமாகும். சில பேருக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கவங்களும் அந்த தானே அந்த நெருக்கத்தால் அதுக்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். இது மாதிரிலாம் நடக்கும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு. அடிக்கடி வெளியே போயிட்டு வருவாங்க, அக்கம் பக்கத்தில் பார்த்து பொறாம போகிற அளவுக்கு நடந்துப்பாங்க. இப்போல்லாம் நடக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. அந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அயன சயன பா பாக்கியம், போகம், போகத்தை கொடுக்கக்கூடியது அது. அப்போ அந்த ஆசாபாசங்களை கொடுப்பார். அப்போ அது கண்டிப்பாக நடக்கும். இதனால் வரைக்கும் கணவனுக்கு மற்றவங்க சொல்லி கொடுத்துட்டு மனைவி மேலே வெறுப்பில் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி மனைவிக்கு கணவன் பற்றி நிறைய பேர் சொல்லி அவருக்கு மனைவி வந்து கணவன் மேலே வெறுப்பாக இருப்பாங்க. அதெல்லாமே இப்போது கண்டிப்பாக சீர்படும். அந்த கணவன் மனைவி ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். நஷ்டங்கள் பெருசாக ஆகாது, நல்ல ஓரளவுக்கு லாபங்கள் வரும். நீங்கள் வாங்குகிற பொருட்கள் கூட ஒரு லாபகரமான பொருளாக தான் இருக்கும். இது மாதிரிலாமே நடக்கும். பயணங்கள் வந்து நிறைய வந்துன்னு இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பயணங்கள் நிறைய பேர். அந்த பயணங்கள் மூலமாக கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். புதுசு புதுசாக யாராவது மீட் பண்ணுவீங்க, அவங்க மூலிமா வருமானம் வரும், ஒரு கான்டாக்ட் கிடைக்கும், இதெல்லாமே நடக்கும். ஒரு சொல்கிறோம் இல்லையா, ரயில் பயணங்களை ஒருத்தரை சந்தித்தேன், அந்த நட்பு இன்னும் தொடருது அப்படின்லாம் சொல்லுவீங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இப்போது இது மாதிரி ஒரு பலன்கள் நடக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணணும்னாக்கா வள்ளி, சுக்கிரன் வந்து வள்ளின்றது வந்து சுக்கிரனுக்குரியது. அப்போ முருகருடைய மனைவி வந்து வள்ளின்னு சொல்ல போகிறாங்க. வள்ளி தெ தெய்வானை ரெண்டு பேருமே. அதில் வள்ளிக்கு சுக்கிரனுடைய அம்சம் இருக்கிறனால அந்த வள்ளி தெய்வானையோடு சேர்ந்த முருகரை வழிபட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து கிருத்திகை சஷ்டியில் வழிபட்டு வரலாம். அப்புறம் பெருமாள் கோயிலுக்கு தாயார் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இன்றைக்கி விருச்சிக ராசியாக இருக்கிறனால பெரும்பாலும் வள்ளி தேவ சேனாபதி முருகரை வழிபடுறது ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கல்யாண மாதம் உதவி பண்ணி கொடுங்க, பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. அப்போ அந்த சுக்கிரன் வந்து அதை பார்த்துட்டு உங்களுக்கு அவருடைய பலனை இரட்டிப்பாக ஆக்கி கொடுப்பாரு. அவர் சந்தோஷப்பட்டு அவருடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும் தானே. அதனால் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்க ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த பொருள்லாம் இப்போ வந்து சேரும், வீடு வந்து சேரும். அப்போ சந்தோஷப்படுவீங்க. திடீர்னு போவீங்க, அந்த இவ்வளோ நாள் வாங்கியிருக்க மாட்டீங்க, கையில் காசு இருந்தால் கூட வாங்கியிருக்க மாட்டீங்க. இப்போ காசு இல்லைனா கூட எப்படியாவது சார் பெரட்டி கிரட்டி அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதுதான் அந்த நேரங்காலம் சொல்கிறது. அப்போ அந்த பொருள் வீட்டுக்கு வந்தோடனே உங்கள் மனைவி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ வராத பொருள் வந்துச்சுன்னா அவங்க மனசில் சந்தோஷம் தானே வரணும். அந்த சந்தோஷம் நெருக்கமாக தானே ஆகும். அது குடும்பத்தில் ஒற்றுமையாக தானே இருக்கும். இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்களுக்கு. அதனால் சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக நல்லது தான் இருக்குது. அவர் செயற்கை பலனும் பார்வை பலனுமே ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இது இல்லாமல் யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அவங்க இப்போ முயற்சி எடுத்து போயிட்டு வரலாம். வெளியூர் போகிறதா இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிறதாலும் அதுக்குண்டான காலகட்டங்கள் இப்போது நடந்து நடந்துகிட்ருக்கனால அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி அந்த பலனை அனுபவிக்கலாம். இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இது இல்லாமல் வந்து வெளிநாட்டு மூலிமா தொடர்பு ஏற்படும். தொலைபேசி வழியாக பேசுவாங்க, அவங்கள கூடுவாங்க. இல்லை அவங்க இங்கே வந்தாங்கனாக்கா நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க வரக்கூடிய காலமாக இருக்கும் அந்த காலம். வந்திருந்தாங்கன்னா உங்களோட வீட்டில் தங்கிட்டு உங்களுக்கு உதவி வசதிலாம் பண்ணிவிட்டு நீங்கள் எதிர்பாராத உதவியெல்லாம் உங்களுக்கு செஞ்சுட்டு போவாங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய இடத்துல. அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. இது மாதிரி பலன்கள்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நற்பலன் தான் கொடுக்க போகுது. ஆறாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு கேட்டிருந்த இடத்துல கடன் வசதி உதவிகள் கிடைக்கும், வழக்குகள் ஜெயமாயும், வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும், தாம்பத்திய உணவு ஏற்படும். இதெல்லாமே நற் நற்பலன்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து அந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வரணும், வள்ளி தேவாசனாபதி முருகரை வழிபட்டு வரணும். அது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணிட்டு வரலாம், பெண்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், கணவனை அந்த பெண்களுக்கு உதவி பண்ணலாம், சுமங்கலிகளுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம், வயசான பெண்மணிகளுக்கு முதியோரெல்லாம் போயிட்டு வரலாம். அங்கே வயதா வயதான பெண்மணிகள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒன்று பிரீத்தியாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் நடக்க போகுது. நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியால் எல்லா நலமும் போயிட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகா வரங்க வரங்கிறேன். ஓம் மகிஷத் பஜாகி வித்மகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ணாக சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.